ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். உழைக்க தயங்காத, எப்பேற்பட்ட அடிமட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் மீண்டு எழுந்து வரக்கூடிய ஆற்றல் பெற்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்கின்றேன். முதல்ல வந்து இந்த மாதத்துக்கான விசேஷமான நாட்கள் அதன்படி பார்க்குறப்ப இந்த மாதத்துல முதல் நாளாகிய ஒன்னாம் தேதியே பிரதோஷம் வருகிறது. அதுலேயும் இந்த பிரதோஷம் மிக முக்கியமான பிரதோஷம், சனி பிரதோஷம். அடுத்து மூன்றாம் தேதி நம்ம எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பண்டிகையாகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. அடுத்து ஐப்பசி மாசம் நான்காம் தேதி இந்த மாதத்திற்கான அமாவாசை திதியும், அன்றைய தினமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரால் கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான பண்டிகைன்னு சொல்லக்கூடிய சுமங்கலி பண்டிகைன்னு சொல்லக்கூடிய கேதார கௌரி விரதம் சொல்லக்கூடிய பண்டிகை வருகிறது. அதே நாளில வடநாட்டவர்களால் கொண்டாடக்கூடிய பண்டிகையாகிய குபேரலட்சுமி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பண்டிகை வருகிறது. இதுதான் ஐப்பசி மாசம் நாலாம் தேதி வரக்கூடிய பண்டிகை. அடுத்து ஐப்பசி மாசம் ஐந்தாம் தேதி எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டு நாயகன் அவருடைய சகல முருக ஸ்தலத்திலும் சூரசம்ஹார நிகழ்ச்சியானது அன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு மனிதனுடைய மனதில் எழக்கூடிய காம, குரோத, லோப, மத, மாச்சரியன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான தீய எண்ணங்களும் அழிந்து நன்மையே கிடைக்கக்கூடிய அந்த விழாவானது துவங்குகிறது. அதனுடைய நிறைவாக ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்ல யோகங்கள் கிடைக்கும். அடுத்து இந்த மாசம் பதினோராம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து நாள் வருகிறது. அடுத்து இந்த மாசம் பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமியும், அந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சகல சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி இந்த மாசத்துல வருது. அடுத்து இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்திற்கான முக்கியமான விசேஷமான நாட்கள். பொதுவா ஐப்பசி மாசம்னாலே சுப மாசம், சுப முகூர்த்த மாசம்னு சொல்லுவோம். அதன்படி பார்க்குறப்ப இந்த மாசத்துல ஒன்பது சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. ஐப்பசி மாசம் ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, ஏழாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதியும், பதினாலு, பதினேழு, இருபத்தி நாலு, முப்பது ஆகிய இந்த ஒன்பது நாட்களுமே இந்த மாசத்துல சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது.
மகர ராசி என்பதே கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்தால் பலன்கள் உங்களுக்கு லாபமாக அமையும். அப்ப இந்த மாசத்துல கிரக அமைப்பை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல குரு பகவான் கடகராசியில அமர்ந்திருக்கின்றார். எட்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். என்ன உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி சுக்கிரன் தான். அவர் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். நீசமாக அமர்ந்திருந்தாலும் லாப பலத்தை தருவார். பத்தாம் இடத்தை பொறுத்தளவுக்கு சூரிய பகவானும் புத பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த மாறுதல்கள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. அதாவது பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி, இந்த மாசம் பத்தாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு ஆட்சி பெற்று வந்து விடுவார். அதே போல இந்த மாசம் பதினேழாம் தேதி நீசம் பெற்ற சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துக்கு ஆட்சி பெற்று அவருடைய சொந்த வீட்டுக்காகிய துலா ராசிக்கு வந்து விடுவார். அதனால கிரக மாறுதல்கள் உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான கை கொடுக்கும். சரி, இதனால நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மை அடைவீர்கள். தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையும் லாபமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் முதல் விஷயம். அடுத்து தொழில் ரீதியாக இந்த மாதம் வந்து நல்ல சிறந்த மாதமாக அமைக்கிற வாய்ப்புகள் உண்டு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சுனால் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும், தொழில் நிலைகள் மத்தியமாக தான் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் சனி பகவானுடைய அந்த வக்ரகதி யோகத்தை கொடுக்கும். அது வந்து பெரிய நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். சரி, இது நமக்கு லாபமா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை நேராக உங்கள் ராசியைத்தான் முதல்ல பார்க்குது. ஏழாம் பார்வையா உங்க ராசியத்தை பார்க்குது. இந்த குரு உங்களுக்கு நல்லவரான்னு பார்த்தா மூணு பண்டுக்குரிய கெட்டவர் தான். அப்ப கெட்டவர் பார்த்தா நல்லது நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கெட்டவர் பார்த்தால் நல்லது நடக்காது. ஆனா தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய வல்லமை நிச்சயமாக குருவுக்கு உண்டு. ஏன்னா குரு வந்து ஒரு சுபகிரகம். அதனால உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கி நன்மைகளே கிடைக்கிற வாய்ப்புகள் மகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது புறத்துல பாத்தீங்கன்னா இந்த முதல் சொன்ன மாதிரி தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. உடல் சார்ந்த விஷயங்கள்னா தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது வந்து தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட்டு மனசையும் டென்ஷன் ஆக்குறது, இதையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணாலே உங்களுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பா சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, சிறுவர் சிறுவர் யாரா இருந்தாலும் சரி, மகராசிக்காரங்களுக்கு அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு யோகமான மாதம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்ப்பார். அப்ப குரு மங்கள யோகங்கள் கிடைக்கும். லாபஸ்தானத்துல வந்து அமையக்கூடிய காரணத்தினால இந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு சுபமங்கலத்தை கொடுக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் பிற ஏதாவது விஷயம் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சுமூகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுபமாகவும் சுமூகமாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதை நீங்க கொஞ்சம் தயவுசெய்து நல்லபடியா பயன்படுத்திங்க. நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல யோகம். அடுத்து மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், யோகங்கள் கிடைக்கும். குழந்தைக்கு லாபம், குழந்தைகளால் லாபம், குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சஷ்டி விரதமும் கை கொடுக்கும், குருவின் பார்வையும் கை கொடுக்கும். அதே மாதிரி மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்களுக்கெல்லாம் மங்கள யோகமும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆடை ஆபரணங்கள், அதே போல கலைத்துறை, க பிற துறை சார்ந்த உள்ள பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஆதாயத்தை அதிகமாக எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள். அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுபோக இந்த தேவையில்லாத அந்த வில்லங்க வியாக்கியானங்கள் அல்லது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இருந்துச்சுன்னால் மகராசிக்காரர்களே உங்க அனைவருக்குமே இந்த மாசம் வந்து உங்களுக்கு ஒரு சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாசத்தை நீங்க நல்லபடியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்த உதவுக்கான மாசமாக அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த மாசத்துல நம்ம சொன்ன மாதிரி சஷ்டி விரதம் வருகிறது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமியில சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால இது ரெண்டுமே உங்களுக்கு கை கொடுத்த உதவும். மகர ராசி என்பதே உழைப்பு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பணப்பொருளாதாரம் சிறந்த நன்மையை கொடுக்கும். குடும்ப உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். தாய் வழி தந்தை உறவு வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கும். உங்களுக்கு பார்ட்னர்கள் இருக்காங்களா, அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால மொத்தத்துல நன்மைகள் நிறைய இருக்கிறது. மகராசிக்காரர்களுக்கு லாபமும் நிறைய இருக்கிறது. ஒரு சிறு விஷயம், இது எல்லாமே சனி பகவான் ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து தனித்திருந்தாலும் பரவாயில்ல, ராகுட சேர்ந்து இருக்கிறனால சிறு சிறு குழப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதையெல்லாம் உங்களுடைய சாமர்த்தியத்தினால சரி பண்ணிக்கங்க. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் நல்லா இருக்கு, உங்களுடைய நிலைகள் தான் வந்து அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால யோகங்கள் நிறைய இருக்கிறது. இந்த யோகத்தை நல்லபடியா பயன்படுத்திங்க. லாபமும் யோகமும் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.